எல்லாருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஜேவிபியினுடைய டில்வின் செல்வா சில்வா அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாத ஒழிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இதனுடைய நோக்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகிற ஒரு செயல்பாடாகத்தான் இது அமையும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒரு அரசியல் சாசனம் எழுதுகின்ற போது தமிழ் தரப்பையும் ஆலோசனையை பெற்று அதன் பின் தான் அரசியல் சாசனங்கள் எழுதப்பட வேண்டும். எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது, அதற்கு தீர்வு தருகின்ற வகையிலே புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அண்மை காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்றெல்லாம் அறிவித்திருக்கின்ற சூழலிலே ஜேவிபியினுடைய முக்கிய செய்தியாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாத ஒழிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்பது இருக்கிறது என்பதை தட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே இதிலே எங்களுடைய பார்வை எப்படி என்று சொன்னால், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையிலே இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறதா என்பதை ஜேவிபியிடம் நான், ஜனாதிபதியிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த அரசியல் சாசனம் எழுதப்படுகின்ற போது தமிழ் தரப்புகளையும் தமிழ் கர தரப்புகளினுடைய ஆலோசனையையும் பெற்று புதிய அரசியல் சாசனத்தை எழுத வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த பத்திரிகை மாநாட்டிலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது அது இலங்கை இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு அழிக்க முடியாத ஒப்பந்தமாக இருக்கிறது. அவை புதிய அரசியல் சாசனத்தை எழுதி அதை இல்லாத ஒழிக்கின்ற ஒரு சூழலை இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அவர்கள் செய்ய முனையக்கூடாது. ஏனென்றால் பெருவாரியான மக்கள் அவரை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள், அவருடைய அரசாங்கத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள், தமிழ் மக்கள் கூட வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கின்ற வகையிலே இந்த புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும். அதே போல இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
பொதுவாக வடக்கிலே இந்த வெள்ள அனர்த்தம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா எங்களுடைய வன்னி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே இரண்டு விடயங்கள் உண்மையிலே கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். ஒன்று, எங்களுடைய விவசாயிகளுடைய விதைத்த வயல்களிலே அழிவை நோக்கி எங்களுடைய விவசாயிகள் இன்றைக்கு மன வருத்தத்தோடு அந்த அழிவை எப்படி மீடு மீள் நிலையிலே கொண்டு வருகின்ற வர வேண்டும் என்பதிலே மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதி உரையிலே ஜனாதிபதி அவர்கள் விவசாயிகள் தங்களுடைய நகைகளை அடைய வைத்து இப்படியான ஒரு விவசாயிகளுடைய கஷ்டங்களை அவர் உணர்ந்து உரையாற்றியிருந்தார். அந்த வகையிலே அவருடைய அந்த சிந்தனை செயல் வடிவம் பெறுவதாக இருந்தால் எங்களுடைய விவசாய மக்களுக்கு இந்த அழிந்த வயல்களிலே வெள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய மக்களுடைய நிலங்களிலே அவர்கள் மீண்டும் விவசாய உற்பத்தியை செய்வதற்கு நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டும். இந்த அழிவுக்கு அவர்கள் இந்த அரசாங்கம் நிவாரணம் கொடுப்பதன் ஊடாகத்தான் அவர்கள் மீண்டும் விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே ஜனாதிபதியிடம் நாங்கள் கோரிக்கை விடுகின்றோம், இந்த விவசாயிகளுடைய அழிவை கவனத்தில் எடுத்து அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதும், இரண்டாவது விடயம், எங்கள் அரச உத்தியோகத்தர்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரச உத்தியோகத்தர்கள் என்ற காரணத்தால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே வெள்ளம் வந்து அரச உத்தியோகத்தர்கள் அல்லது முக்கியமானவர்கள் அல்லது இந்த தேசத்திலே பெரியவர்கள் என்று யாரையும் பார்த்து அழிவுகளை செய்யவில்லை. அது தன்னுடைய இயற்கை அனர்த்தத்தை செய்திருக்கிறது. அதால் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அரச உத்தியோகத்தர்கள் இதனால் மிக ஒரு துன்பமான சூழ்நிலையிலே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நிவாரணங்கள் கொடுக்கப்படுகின்ற போதும் அரச உத்தியோகத்தர்களுக்கு புறக்கணிக்கின்ற அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் முதன்மை அடிப்படையிலே விவசாயிகளுக்கும் இந்த அரச உத்தியோகத்தர்களுக்கும் தங்களுடைய நிவாரணம் அல்லது தங்களுடைய அரசாங்கத்தினுடைய அத்தனை உதவிகளையும் செய்து தர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அதே போல எங்களுடைய பத்திரிகையாளர்கள் அவர்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக வடகிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே எங்களுடைய பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய வீடுகளும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது இந்த நீர், இந்த தண்ணி வரத்தால். ஆகவே அவர்கள் தேசத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுகிறவர்கள், அவர்களுக்கும் இந்த முன்னுரிமை அடிப்படையிலே இந்த நிவாரணங்களும் அழிவுக்கான வரப்பிரசாதங்களையும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக ஜனாதிபதியிடமும் புதிய அரசாங்கத்திடமும் நான் முன்வைக்கின்றேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.